பொதுவாகவே சொல்ல போனீங்கன்னா இந்த தமிழ் பேசுகிற சமூகத்தில், அது முஸ்லீமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், யாரோ தமிழ் பேசுகிற, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்த தமிழ் பேசுகிற சமூகத்தில் இந்த law college entrance exam எழுதுகிற ஆட்கள் எண்ணிக்கை மிக குறைவானது. அண்மையில தான் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வந்தது. இந்த ஏ லெவல் ரிசல்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சொல்லப்பட போகின்ற இந்த சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சைக்குரிய கல்வி தகமைகளை பூர்த்தி செய்தவர்கள் சிலர் இருப்பாங்க. அப்படியானவர்களுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த law college entrance exam எழுதுறதுக்குரிய ஆர்வத்தை என்ன செய்யுங்கடா கட்டாயம் கொடுங்க. அவங்களோடையும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. ரெண்டால் 3 மணித்தியாலங்களாக இருந்த மொழித்திறன் பேப்பர் இப்பொழுது 1.5 மணித்தியாலமாக மாற்றப்பட்டிருக்குது. தமிழ் அல்லது சிங்களம்னு மட்டும் இருந்தது, அல்லது இப்ப ஆங்கிலமும் கட்டாயமும் தமிழ் அல்லது சிங்களமும் கட்டாயமாக செய்யணும் என்று மொழித்திறன் பேப்பர் மாற்றப்படுது. லா காலேஜுக்கு தெரிவு செய்யப்படுறதுக்கு என்னென்ன புள்ளிகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நீங்க law college தெரிவு செய்யப்பட போறீங்கன்ற விடயமும் வித்தியாசமாகத்தான் என்ன செய்யணும் சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே இருந்த முறையில் இல்லை. 2024ஆம் ஆண்டு law college entrance எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்காக கட்டாயமாக நீங்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் என்ன செய்யணும், ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரையில திரை இலங்கை பரீட்சை திணைக்கள வெப் அட்ரஸுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் உங்களோட ஃபோன் மூலமாக செய்தாலும் சரி, அல்லது உங்களோட பிசி அல்லது உங்களோட லேப்டாப் அது எதன் மூலமாக நீங்கள் செஞ்சாலும் சரி, அந்த இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு திரையில தெரிகிற மாதிரியான இந்த ஒரு இதொன்று உங்களுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் கிடைக்கும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிக்ரூட்மெண்ட் EB exam ஒரு என்ன செய்யணும்னா ஒரு அதில் ஒரு திரையில உங்களுக்கு அப்படி ஒன்று காட்டும். ஸோ நீங்கள் அதை வந்து என்ன செய்யணும் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதில் வந்துட்டு போனீங்கன்னு சொன்னால் இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஒன்று கிடைக்கும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளை ஃபார் எக்ஸாம் ஒன்று இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட், அதில் பார்த்தீங்கன்னா எடிட் அண்ட் சப்மிட்னு சொல்லி இந்த 3 ஆப்ஷன் அதில் என்ன செய்யணும் தந்திருப்பாங்க. இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த அப்ளை எக்ஸாம்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்துட்டு நீங்கள் ஃபோனாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி பிசியாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு இது ஒன்று வரும் உங்களுக்கு. அந்த எக்ஸாமுகள் இப்போ கோல் பண்ணப்பட்டுக்கின்ற அந்த எக்ஸாமுகள் எல்லாமே உங்களுக்கு அதில் தருவாங்க. அதில் முதலாக பார்த்தீங்கன்னா அந்த open competitive examination for recruitment to the post of intellectual property officer என்று ஒரு இதை தந்திருக்காங்க. அதில் வந்துட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது லிஸ்ட்டில் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க general law entrance examination 2024 அப்படின்னு சொல்லி அகடமிக் இயர் 2025 ஒன்று தந்திருக்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பரீட்சை கட்டணம் பக்கத்தில் போடப்பட்டிருக்குது. அங்கால அப்படியே சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்துட்டு அப்ளை அல்லது கெசட்னு ரெண்டு விஷயம் தந்திருக்கிறாங்க. கெசட் தான் நம்ம இப்போ ஏற்கனவே நாங்கள் முன்னர் பார்த்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் விடயங்களை சொல்லப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஏற்கனவே இருந்தாலும் இருக்கா நீங்கள் என்ன செய்யலாம், அது இருக்கா ரீட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ அதில் நீங்கள் வந்துட்டு அந்த அப்ளை என்ற இதை வந்துட்டு கொடுப்பீங்கன்னு சொன்னால் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொகினுக்கான ஒரு ஆப்ஷன் ஒன்று என்ன செய்யணும்னா கேட்கும். கட்டாயமாக நீங்கள் அதில் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களோட NIC number, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், அதே போல் உங்களோட இமெயில் அட்ரஸை கேட்டு என்ன செய்கிறாங்கன்னா அதில் ஒரு இது லாகின் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட யார் அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்ளை பண்ணுறவங்க என்ன செய்யுங்கன்னா உங்களோட தொலைபேசி இந்த NIC number, அதே போல் அந்த மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் அதை லாகின் பண்ணி கொள்ளலாம்.
ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அப்ளை பண்ணதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அதை கிளிக் பண்ண நேரத்தில் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி என்ன செய்வாங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பருக்கு, நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு அனுப்புவாங்க. அந்த ஃபோன் நம்பரில் வர ஓடிபி எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், அதில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இப்படி இந்த திரையில காட்டுற மாதிரி உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு பேஜ் ஒன்று என்ன செய்யணும் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து முக்கியமாக கவனிக்கணும் நீங்கள் என்னன்னு சொன்னால் அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைட்லேயே தந்திருப்பாங்க. அந்த சைட்லேயே நீங்கள் பார்க்கலாம், அது இருக்கும் உங்களோட இதில் வந்துட்டு உங்களோட ஃபோனில் இருந்தாலும் சரி பிசியில் இருந்தாலும் சரி. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த save submit application personal information, அந்த சப்மிட் அப்ளிகேஷன் ரெண்டு ஆப்ஷன் தந்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிஸ்ட் ஒன்று தந்திருப்பாங்க, என்னென்ன விடயங்கள் நீங்கள் இதில் ஃபில் பண்ண போறீங்கன்ற விஷயம். அதாவது பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும், education qualification O level, education qualification English, education qualification O level மற்ற விஷயங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா மீடியம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், மற்ற ஏனைய தகவல்கள், அதுபோல் டிக்ளரேஷன் ஆஃப் the அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று தந்திருப்பாங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் இருக்கிற எல்லாமே வந்து நிரப்பணும் என்று விலகிக் கொள்ளுங்க. ஸோ இங்கால பர்சனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எப்படி அதில் வந்து எல்லா விடயங்களும் நீங்கள் அதில் என்ன செய்யணும் கொடுக்கணும். கட்டாயமாக என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா முதலாவது சொல்லியிருக்கிறாங்க ஃபுல் நேம் இன் ஃபுல் முழு பேர் கொடுக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டலில் வந்து கொடுக்கணும். ரொம்ப கவனமாக இருங்க இந்த விஷயத்தெல்லாம். நிறைய பேர் என்ன செய்யணும்னா கடந்த வருடங்களையும் இந்த விடயத்தில் வந்து பிளவிட்டாக்கள் இருக்கிறாங்க. எக்ஸாம் அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு கேன்சல் ஆயிருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம் வந்து கேபிட்டலில் வந்து கொடுங்க. ஸோ உங்களோட கேபிட்டலில் அந்த பேரை கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கேட்டுக்கிறாங்க, அதுவும் கேபிட்டலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயமான விஷயம் என்னன்னா அந்த கமாவல் அப்படிங்க என்ன செய்யணும்னா சொல்கிற மாதிரி கொடுக்கணும். உங்களோட அட்ரஸ், இலக்கம், அதுக்கப்புறம் வீதி, அப்படி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மெயில் அட்ரஸும் என்ன செய்யணும்னா கட்டாயம் ஒரு மெயில் அட்ரஸும் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா உங்களோட தகவல்கள், உங்களோட அட்மிஷனுங்கள்லாம் பிறகு என்ன செய்யணும்னா இந்த விஷயத்து இந்த மெயிலுக்கு தான் உங்களுக்கு வரப்போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜெண்டர் விஷயங்களை கேட்டுக்கிறாங்க, டேட் ஆஃப் பர்த் விஷயங்கள்லாம் சரியான முறையில் கொடுத்துருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 8ஆம் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு உங்களோட வயதை கணிப்பிட்டு அந்த இதை வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், எத்தனை வயது, எத்தனை மாதம், எத்தனை நாள் உங்களுக்கு இப்போ பூர்த்தியாக இருக்கின்ற விஷயங்கள் நீங்கள் அதில் கொடுங்க. எத்தனை மாதமும் எத்தனை வயசும் அதை வந்து நீங்கள் அதில் இருந்து கால்குலேட் பண்ணி உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அந்த குறிப்பிட்ட க்ளோசிங் டேட்டுக்குரிய அந்த டேட்ல இருந்து கழிச்சு நீங்கள் என்ன செய்யணும், அதையும் கொடுக்கணும். அதுபோல் சிட்டிசன் விஷயங்கள் கேட்டுக்கிறாங்க. அவ்வளவுதான் அந்த எஜுகேஷன் அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்ற விஷயமா வரப்போகுது. இந்த இவ்வளவுத்தையும் நீங்கள் நிரப்பினாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனுக்கு பக்கத்தில் ஒரு டிக் ஒன்று விழுந்திருக்கும். ஒரு கிரீன் கலரில் ஒரு டிக் ஒன்று என்ன செய்யணும் அதில் விழும். அப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்டுக்கிறாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் திரையில தானே. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓ லெவலில் வந்துட்டு கிரெடிட் பாஸ் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ லெவலில் கிரெடிட் பாஸ் இருக்கான்னு கேட்டால் எஸ்ன்னு எஸ்ன்னு கொடுத்துட்டு என்ன இருக்குது உங்களுக்கு, இப்போ பி இருந்தா பி, சி இருந்தா சி, என்ன ஏ அப்படின்னு கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த யார் அதில் வந்துட்டு எக்ஸாமினேஷன் வந்துட்டு நீங்கள் என்ன எக்ஸாம்னா ஜிசிஇ ஓ லெவல் எக்ஸாமினேஷன் சொன்னால் சரி, ஜிசிஇ ஆர்டினரி லெவல் எக்ஸாம் அல்லது ஓ லெவல் எக்ஸாமினேஷன் நீங்கள் அதில் நேம் ஆஃப் the examination கேட்டுருக்காங்க, அதை கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் அந்த எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்களான்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆஃப் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் சரி, அதையும் வந்து என்ன செய்யணும் அதில் மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனாம் ஆண்டு அந்த ஓ லெவலில் இங்கிலீஷ் சி என்றது நீங்கள் எத்தனாம் ஆண்டு எடுத்தேன்னு சொல்லணும். நீங்கள் ஓ லெவல் எழுதிருப்பீங்க எப்பயோ, அதே போல் இங்கிலீஷ் எடுத்திருப்பீங்க வேறு எப்பயோன்னா நீங்கள் கட்டாயமாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஓ லெவல் எப்போ நீங்கள் இங்கிலீஷில் எப்போ எடுத்தீங்கன்னா இது இங்கிலீஷை பற்றி மட்டும் கேட்குதுன்னா நீங்கள் இங்கிலீஷில் எப்போ உங்களுக்கு சி இருக்குது, அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் அதை சொல்லணும். அதே போல் அதில் இண்டெக்ஸ் நம்பரும் கொடுக்கணும். அது பிறகு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சிங்கள அல்லது தமிழுக்குரிய அதையும் வந்து கேட்டுக்கிறாங்க. அதில் உங்களுக்கு சி இருக்குதான்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னு கொடுங்க. என்ன லாங்குவேஜ், அதாவது தமிழா சிங்களமான அதில் கேட்டிருப்பாங்க. ஆப்ஷன் ரெண்டு தான் இருக்கும். நீங்கள் தமிழ்னா தமிழ், சிங்களம்னா சிங்களம்னு இருக்கும். ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன கிரேட் அதில் நீங்கள் அது சியா பிஐஏ கொடுத்து கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாமினேஷன்னா ஜிசி ஓ லெவல் எக்ஸாமினேஷன் தான், டிபார்ட்மெண்ட் தான், என்ன இன்ஸ்டிடியூஷன் அந்த எக்ஸாம் நடத்தினதுன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா. சில நேரம் இப்போ யூகே இதில் வந்து நாங்கள் அவங்க அதையும் தகமையாக கேட்டிருக்காதானே இருக்கிறாங்கன்னா, இப்போ சில நேரம் யூகே இதுவல் வந்து நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா ஓ லெவல் யூகே ஏ லெவலில் செஞ்சிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் யூகே அந்த இதை வந்து இன்ஸ்டிடியூஷன் நீங்கள் கொடுக்கணும், இலங்கையோட இன்ஸ்டிடியூஷன் கொடுக்கக்கூடாது. அதே போல் அது எப்போ நீங்கள் செஞ்சதுன்னு கேட்டுக்கிறாங்க. அந்த லாங்குவேஜில் தமிழ்னா தமிழில் நீங்கள் எப்போ அந்த கிரேட் எடுத்த அந்த ஆண்டு அந்த இண்டெக்ஸ் நம்பரும் கேட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒரே இண்டெக்ஸ் நம்பர்னா அல்ல அதை ஒன்றாவே கொடுக்கலாம். நீங்கள் அதில் கட்டாயம் கொடுக்கணும். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கொடுக்கணும். நீங்கள் இங்கிலீஷும் இப்போ தமிழ்லையும் ஒரே தரவையில் நீங்கள் எல்லாம் சியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன செய்யணும், அதை இதை கொடுத்து தான் ஆகணும், கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் இல்லாட்டி, இந்த குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி வேறு எதுவும் குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் நீங்கள் நான் சொன்னேன் வேறு குவாலிஃபிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த குவாலிஃபிகேஷன் என்னன்றதை நீங்கள் என்ன செய்யணும், இங்கே குறிப்பிடணும். அது நீங்கள் ஏற்கனவே அனுமதி பெற்றிருக்கணும் அவங்கள்ட்ட, அதையும் நீங்கள் குறிப்பிடலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏ லெவல் சம்மந்தமாக கேட்டுக்கிறாங்க. ஸோ அது ஜிசி ஏ லெவல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. என்ன exam, GC advance level exam. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்ரீலங்காண்டா ஸ்ரீலங்கா தான். அப்புறம் எத்தனாம் ஆண்டு நீங்கள் எழுதின விஷயம், அதே போல் அதில் இண்டெக்ஸ் நம்பர் விஷயங்கள் நீங்கள் எழுதணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுலையும் நீங்கள் வேறு தகமைகளை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணால் அந்த விடயங்கள் சம்மந்தப்பட்ட விடயங்களுக்கும் ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கிறாங்க. இல்லாதவங்க ஏ லெவலை வச்சு அப்ளை பண்ணுறாங்க, அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த விடயத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த சைட்டில் இருக்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் டிக் வந்து எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கிற அந்த மூன்றுக்குமே வந்து என்ன செய்யணும்னா அது டிக் ஆயிரும். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மீடியம் செலக்ட் பண்ண வேண்டி இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிகே அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. இதில் ஆக முக்கியமே என்னன்னா இந்த விடயங்கள் தான். ஏன்னா இதில் வந்துட்டு சேஞ்ச் பண்ண இயலாமல் போயிடும் பிறகு. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு எது பொருத்தமான லாங்குவேஜ்ன்றதை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்க. அதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு தெரியும் எந்த லாங்குவேஜில் நான் செய்கிறது எனக்கு பொருத்தம் உண்டு, எது எனக்கு பெட்டராக இருக்குது, எதில் நான் கொஞ்சம் ஸ்கோர் கூட பண்ணலாம்ன்றதை நீங்கள் கவனிச்சு கொள்ளணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்னா தமிழ் தான் செய்யணும் இல்லை. சில நேரம் சில ஆட்களுக்கு இங்கிலீஷில் செய்கிறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்னா அவங்க இங்கிலீஷ் மீடியத்தை செலக்ட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டுருக்காங்கன்னா ஜிகேக்கும் ஐக்யூ பேப்பரும் என்ன லாங்குவேஜில் நீங்கள் செட் பண்ண போறீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு பிறகு சேஞ்ச் பண்ணவே இயலாதுன்னு தெளிவாக சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணாலே அதில் காட்டுறாங்க என்ன லாங்குவேஜ் நீங்கள் அதில் தமிழ்னா தமிழ்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்குவேஜ் கம்பிட்டன்சி பேப்பர் நீங்கள் எதில் செலக்ட் பண்ண போறீங்க, அதாவது தமிழா சிங்களமாக செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ தமிழ்னா தமிழ், சிங்களம்னா சிங்களம்னு செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ அதே போல் இங்கிலீஷ்ன்றது ஆல்ரெடி இங்கிலீஷ் பேப்பர்னா இங்கிலீஷில் தான் வரப்போகுது, அது எல்லாருக்குமே காமன் தான். ஸோ அது இருக்கும் அப்படியே. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட மீடியம் அண்ட் அதுவும் டிக் ஆயிரும். இதே மாதிரி சொல்லப்பட்ட மாதிரி அதர் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஏதாச்சும் நீங்கள் குற்ற நீதிமன்றத்தில் குற்ற தீர்ப்பளிக்கப்பட்டிருங்களான்னு ஒரு விஷயம் கேட்டிருக்கிறாங்க.
ஸோ நீதிமன்றத்தால் குற்ற தீர்ப்பளிக்கப்படலைன்னா நோன்னு கொடுத்துட்டீங்கன்னா சரி, எஸ்ன்னு கொடுத்துருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. அநேகமாக நினைக்க அப்படி உத்தரம் இருக்காதுன்னு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த என்ட்ரன்ஸ் அப்ளிகேஷன் நிரப்புறதுக்கு முதலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான வேலை தான் இந்த லோ காலேஜுக்குரிய பேமெண்ட் நீங்கள் கட்டாயம் செலுத்தியிருக்கணும். அந்த HNB பேங்கில் நான் ஏற்கனவே அந்த நம்பர் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தந்திருந்தேன். அதில் நீங்கள் கட்டாயமாக என்ன செய்யணும்னா போயிட்டு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் அந்த காசை வந்துட்டு செலுத்தி நான் சொல்லப்பட்ட மாதிரி அந்த பேர், NIC number, அதே போல் இனிஷியலோட பேர், NIC நம்பரும் உங்களோட ஃபோன் நம்பரையும் குறிப்பிட்டு அதில் சொல்லப்பட்ட அந்த மின்னஞ்சல் முகவரி ஒன்று தந்திருந்தாங்க. entrance@sllc.ac.lk something அது ஒன்று நான் உங்களுக்கு ஏற்கனவே தந்திருந்தேன். அதில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் இப்பயும் பார்க்கலாம். அதை வேணும்னா அதில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் வந்துட்டு போயிட்டு அதை மின்னஞ்சலில் நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு அனுப்பணும். அந்த பற்றுச்சீட்டை அனுப்பினதுக்கு பிறகு தான் நீங்கள் அதை அப்ளை பண்ணணும். ஏனென்றால் இதில் வந்து கேட்டுக்கிறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 12,000 காசு கட்டியாச்சான்ற விஷயத்தை கேட்டுக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் என்று கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு எஸ் என்று கொடுக்கணும். கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் டேட் நீங்கள் எப்போ அந்த காசு கட்டின டேட்டை வந்து செலக்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஆண்டு மாதம் திகதி என்ற அடிப்படையில் அது எல்லாத்தையுமே அவங்க ஆப்ஷனில் காட்டுவாங்க. நீங்கள் அதை வந்து என்ன செய்யலாம், எப்போ அந்த காசை கட்டுறீங்களோ அந்த டேட்டை வந்து கட்டாயமாக அதில் சரியான டேட். நீங்கள் சில நேரம் காசு ஒரு திகதியில் கட்டியிருப்பீங்க, ஆன்லைன் அப்ளிகேஷன் இருப்பீங்க, அதுக்கு பிறகு ஒரு 2 நாளே ஆளுன்னா காசு கட்டின தேதியை போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்புகிற தேதியை அதில் போடுறதில்ல. நீங்கள் எப்போ லோ காலேஜுக்கு காசு கட்டினீங்களோ அந்த விஷயத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ அந்த விஷயம் அந்த டீட்டெயில்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களோட டிக்ளரேஷனை வந்து என்ன செய்யலாம்னா கேட்டுருக்காங்க. நீங்கள் சொன்ன தகவல்கள் உண்மை அப்படி இப்படி என்ற விஷயங்கள்லாம் டிக்ளேர் பண்ண சொல்லிட்டு உங்களோட பேரை சிக்னேச்சர் கேட்டுருக்காங்க. நீங்கள் சிக்னேச்சர்னா உங்களோட பேர் அங்கே டைப் பண்ணி விட்டா சரி, உங்களோட பேரை நீங்கள் அதில் டைப் பண்ணி விடுங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த டேட்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த டேட் நீங்கள் எப்போ அந்த ஃபார்மை இப்போ நீங்கள் இதை செய்கிறீங்களோ அப்போ வந்துட்டு என்ன செய்யுங்கன்னா அதுக்குரிய டேட் அந்த திகதியை அதில் போட்டு விட்டா சரி. அதுவும் அந்த ஆப்ஷன் அதில் தந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் சரியாக உங்களோட அப்ளிகேஷன் ஃபுல்ஃபில் ஆகிட்டா எல்லா தகவல்களும் பூர்த்தி அடைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சப்மிட் அப்ளிகேஷனுக்கு கீழே இருக்கிற எல்லா விடயத்திலையுமே உங்களுக்கு ஒரு க்ரீன் டிக்கெட்டும் காட்டும். அது எல்லாமே க்ரீன் டிக் ஆகிட்டா உங்களோட அப்ளிகேஷன் என்னன்னா ஃபில் ஆகிட்டுது. ஸோ இப்போ இந்த எல்லாமே ஃபில் ஆகிட்டுனா இதை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் பூர்த்தி ஆகிருந்தா இன்னும் சில வேலைகள் இதில் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அப்ளிகேஷன் ஃபுல்லாக எல்லா விஷயமுமே உங்களுக்கு க்ரீன் கலர் டிக்கன்றது அதுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்னா அதை வந்துட்டு சேவ் பண்ணி கொள்ளணும். அதை வந்து என்ன செய்யுங்க, சேவ் பண்ணி கொள்ளுங்க. சேவ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சப்மிட் this application ஒன்று வருவாங்க. அப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ன்னு வரும். அப்ளிகேஷன் டேட்டா சேவ் சக்ஸஸ்ஃபுல்னு ஒரு இது ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று அதில் வரும். வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை சேவ் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அதை சப்மிட் பண்ணுங்க. அதை வந்துட்டு சப்மிட் அப்ளிகேஷன்டா அதுக்கு வந்துட்டு கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு முழுவதுமே உங்களோட அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு உங்களுக்கு முழுசாக என்ன செய்வாங்கன்னா அதில் காட்டுவாங்க. நீங்கள் திரையில பார்க்கலாம் அதை. அதுக்கு பிறகு என்ன செய்யுங்கன்னா அது எல்லாம் நீங்கள் நிரப்பின எல்லாத்தையுமே அதில் காட்டினதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விஷயம் தந்திருக்காங்க.
சொல்லப்பட்ட எல்லா தகவலும் உண்மையானது சரியானதுன்றதை உறுதிப்படுத்துறதாக ஒரு இது ஒன்று வந்திருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஓகே பண்ணினீங்கன்னா கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு பேமெண்ட் ஒரு விஷயம் இருக்குது. ப்ரொசீட் டு பேமெண்ட் இதான் இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கட்டுறதுக்குரிய அந்த ப்ரொசீடாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதை தந்திருக்கிறாங்க டீட்டெயில்ஸ், பேமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று தருவாங்க. நீங்கள் பேஜில் பார்க்கலாம். அந்த பேமெண்ட் வெரிஃபிகேஷன் எக்ஸாம் நேம் தந்திருப்பாங்க, 1200 ரூபா காசுன்னு தந்திருக்கிறாங்க. ஸோ நோட்டுன்னு அதில் தந்திருப்பாங்க. ஸோ அந்த நோட்டில் வந்துட்டு என்னது இந்த எலக்ட்ரானிக் வேர்ஷன் அந்த சம்திங் ஏதோ பில் ஒன்று தந்திருக்கிறாங்க. அது உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் வெரிஃபிகேஷனில் நீங்கள் ப்ரொசீட் டு பேமெண்ட் திரும்ப ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட் மெத்தட் BOC online banking சர்வீஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதாச்சும் கிரெடிட் கார்டு மூலமாக ஒரு விசா கார்டு டெபிட் கார்டு மூலமாக நீங்கள் சாரி விசா அந்த கிரெடிட்டோ டெபிட் கார்டு மூலமாக நீங்கள் அதை என்ன செய்யலாம்னா போடலாம்னா இப்போ நீங்கள் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா செலக்ட் பண்ணினதுக்கு அப்புறம் நீங்கள் ப்ரொசீட் கொடுக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேமெண்ட் மெத்தட்டை நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு அதில் இப்போ உதாரணம் அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ப்ரொசீட் பண்ணினீங்கன்னு சொன்னால் மறுபடியும் உங்களுக்கு என்ன செய்யணும்னா ஒரு டீட்டெயில்ஸ் ஒன்று கேட்பாங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுகளை என்ன செய்யறது அதில் காட்டுற மாதிரியாக அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு அதில் இருக்கும். இதில் நீங்கள் சொல்லப்பட்ட மாதிரி அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு அதில் முக்கியமான விஷயம் கவனிச்சீங்கன்னா அந்த கார்டு ஹோல்டர் நேம், அதில் வந்து நீங்கள் உங்களோட பேர் போடக்கூடாது. அந்த கார்டு யாரோட கார்டில் நீங்கள் பே பண்ணுறீங்களோ, சில நேரம் நீங்கள் உங்களோட கூட்டாளியில் கார்டில் பே பண்ணலாம், வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஆளோட கார்டில் பே பண்ணலாம். அந்த கார்டு ஹோல்டர் நேம் தான் கொடுக்கணும் அதில். அப்போ சரியான யாரோட கார்டோ அவங்களோட கார்டை வச்சு நீங்கள் அந்த பேமெண்ட்டை கொடுத்த பிறகு பே நவ் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த காசு என்ன செஞ்சீங்கன்னா உங்களுக்கு போயிடும். போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்டால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு அப்போ உங்களுக்கு ஒரு இது ஒன்று தருவாங்க. ஒரு எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்டால் ஒரு மெசேஜ் ஒன்று உங்களுக்கு தருவாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க அந்த மெசேஜ் ஒன்று தருவோம்ண்டு. அந்த இன்பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் ஒன்று தருவாங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ஒன்று தருவாங்க. அந்த ரெஃபரன்ஸை தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த இந்த இவ்வளவு செஞ்சதுக்கு பிறகு அப்ளிகேஷன் இன்னுமே நாங்கள் என்ன செய்யலை, ஃபுல்லாக நாங்கள் சப்மிட் பண்ண அர்த்தம் இல்லை. இதுக்கு பிறகு நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய சில வேலைகள் என்ன செஞ்சாங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் பழையபடி போனீங்கன்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷனுடைய எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்ற அந்த இதில் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் இந்த கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த பார்த்த பேஜில் இருந்த மாதிரி continue after payment, apply for exam, edit and submit மூணு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டியிருக்கு. நான் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். அதில் வந்து இந்த கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட், இப்போ நீங்கள் பேமெண்ட் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மெசேஜ் உங்களுக்கு அதில் அனுப்புவாங்க கன்ஃபர்மேஷன் பண்ணி. இதில் நீங்கள் கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் என்றதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஆல்ரெடி அந்த பேமெண்ட்டை கட்டினீங்கன்னா you can use your reference number which was sent to the mobile number or email when requesting the application. So அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா உங்களோட அந்த மெசேஜுக்கோ அல்லது இமெயிலுக்கோ அனுப்பின அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்துட்டு இங்கே வந்துட்டு போட சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இங்கே வந்துட்டு அதில் வந்துட்டு என்ன செய்யணும்னா அந்த உங்களுக்கு மெசேஜில் கிடைச்ச அந்த நம்பரை வந்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இதில் நீங்கள் பார்க்கலாம் திரையில், இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் போடணும். போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட்னு ஒன்று இருக்குது. ப்ரொசீடை நீங்கள் கொடுக்கலாம். ப்ரொசீடை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப என்ன செய்யலாம்னு சொன்னால் எடிட் அண்ட் சப்மிட் ஃபைனலாக ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். நீங்கள் அதில் அந்த எடிட் அண்ட் சப்மிட் நம்ம அப்ளை ஃபார் எக்ஸாம் சரி, கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் சரி, எடிட் அண்ட் சப்மிட் இருக்கும். இப்போ இதுதான் ஃபைனல் ஒரு கடைசியான இறுதியான ஒரு கட்டமாக இருக்கும் உங்களோட அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணுறது. இதுக்கு நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதில் என்ன காட்டுவாங்கன்னா இப்போ உங்களோட ஜென்ரல் law entrance examination 2024 உங்களுக்கு அந்த இது வரும். எக்ஸாம் ஃபீ என்னதெல்லாம் தாண்டிட்டு எடிட் அண்ட் டவுன்லோடுன்னு இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் வேலை செய்யாது. உங்களுக்கு எடிட் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் ஏதாச்சும் நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய தேவைகள் இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஏதாச்சும் இதில் எடிட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் என்ன செய்யணும், அப்போ நீங்கள் காசெல்லாம் காட்டி அதில் ரெண்டாவது ஆப்ஷனில் அந்த ஆஃப்டர் the payment அந்த ஆப்ஷனை செஞ்சதுக்கு பிறகு ப்ரொசீட் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் இதுக்கு வந்து திரும்ப என்ன செய்யணும், அதில் கண்டினியூ பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் தகவல்கள் பிழையாக கொடுத்துருந்தீங்க அல்லது இது செய்யணும்னா கட்டாயமாக என்ன செய்யுங்கன்னா இது ஒரு 1க்கு 2க்கு 3 தரம் என்ன செய்யுங்கன்னா எல்லாத்தையும் வந்து கரெக்ஷன் சரியா இருக்குதா, எல்லாம் சரியா இருக்குதா, எல்லாம் கேபிட்டலில் போட்டிருக்குதா, பேர் போட்டிருக்குதா, ரிசல்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்குதா, இண்டெக்ஸ் நம்பர்கள் பிழையா இருக்குதா, எல்லாம் பார்த்து போட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்து போட்டு நீங்கள் எடிட் பண்ணலாம். எடிட் பண்ணி போட்டு நீங்கள் கடைசியான ஆப்ஷன் உங்களுக்கு தருவாங்க. இதை வந்துட்டு என்ன செய்யறதுக்கு உங்களுக்கு இதை எடிட் பண்ணதை நீங்கள் வந்துட்டு சப்மிட் அந்த அப்ளிகேஷனுக்கு தருவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் சப்மிட் பண்ண முடியும். அதை அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு சப்மிட் ஒன்று ஒரு இது ஒன்று கேட்பாங்க அண்ட் டவுன்லோட் ஒரு அப்ளிகேஷன் தருவாங்க, ஒரு ஆப்ஷன் ஒன்று தருவாங்க. ஸோ சப்மிட் பண்ணதுக்கு பிறகு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லி இது செஞ்சீங்கன்னு சொன்னால் இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு டவுன்லோடு அந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் அதை என்ன செஞ்சு கொள்ள வேண்டாம், டவுன்லோட் பண்ணி கொள்ளணும். ஏனென்றால் உங்களோட அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் போட்டதுக்கான ஒரு எவிடன்ஸாக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி என்ன செய்யலாம்னா நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட ஹையில் வச்சுக்கொண்டால் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை போட்டுன்றதுக்கான ஒரு எவிடன்ஸாக அது இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த இது அப்படியே உங்களோட நீங்கள் அதை கடைசி ஃபைனல் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு எடிட் பண்ணி எல்லாம் கரெக்ஷன் பார்த்து சப்மிட் பண்ணதுக்கு பிறகு இப்போ தான் உங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு முழுமையான இது ஒன்று தருவாங்க. உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குமெண்டு அதை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இப்படித்தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டுமென்றதை நீங்கள் என்ன செய்யுங்க, அப்ளை கொள்ளுங்க. ஸோ இதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வந்த விஷயமா இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமென்னு சொன்னால் அல்லது உங்களுக்கு எக்ஸாம் சம்மந்தமான வேறு ஏதாச்சும் கருத்துக்கள் இருக்குமென்னு சொன்னால் அல்லது இந்த எக்ஸாமை அப்ளிகேஷன் பண்ணுறது அப்ளிகேஷன் இந்த எக்ஸாமுக்கான அப்ளை பண்ணுறதுல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குமென்னு சொன்னால் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யுங்கடா கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல் இந்த பரீட்சைக்கு தயார்படுத்துறது, அதே போல் இதில் இருக்கிற என்ன விஷயங்கள் சம்மந்தமாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் திரையில தர்ற இந்த தொலைபேசியில் இருக்கிற தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம் வாட்ஸ்அப் ஊடாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கிளியர் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வந்த விஷயம். நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு விஷயம் சம்மந்தமாக நாங்கள் பார்க்கலாம். Thank you very much.